சஷ்டியை நோக்க சரவண பவனா சிஷ்டர் புதவும் செங்கதிர் வேலோன் பாதமிரண்டில் பன்மணி சதங்கை நீரம்.
அருள்மிகு Vadapalani ஆண்டவர் திருக்கோயிலில் Kantha Sasti விழாவை முன்னிட்டு பள்ளி மாணவிகளின் Kantha Sasti கவச பாராயணம் சிறப்பாக நடைபெற்றது. சென்னையில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற நாதர் பள்ளியின் மாணவிகள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஒரே நேரத்தில் Kantha Sasti கவசத்தை ஒரு சேர பாடியது அங்கு கூடியிருந்த பக்தர்களை மெய் சிலிர்க்க வைக்கும் வகையில் அமைந்தது. இந்த நிகழ்வில் இந்து சமய அறநிலையத்துறையின் உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
Kantha Sasti விழாவின் சிகர நிகழ்ச்சியான சூரசம்ஹாரம் வரும் இருபத்தி ஏழாம் தேதி மாலை நடைபெறவுள்ளது. தொடர்ந்து இருபத்தி எட்டாம் தேதி மாலை முருகப்பெருமானின் திருக்கல்யாண விழா நடைபெறவுள்ளது. இதற்காக கோயில் நிர்வாகம் சார்பில் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.